ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட குட்டி கார்டன் என்ன முன்னாடி வச்சுருந்த செடிங்கள்லாம் இப்போ எவ்வளோ எவ்வளோ க்ரோத் ஆகிருக்கு, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க எல்லா செடிகளையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ புதுசாகவும் நியூ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்து நான் வீடியோ எடுக்கிறப்பயே வாய்ஸ் கொடுத்துருக்கிறது தான், தனியாக வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. செடியை பார்த்தோன்னே என்னோடய வாய்ஸே மாறி இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எப்போயுமே அதை பார்க்குறப்ப மனசுக்குள்ளே என்னென்ன தோணுமோ அதை எல்லாத்தையும் இன்றைக்கி வீடியோவிலேயே பேசியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பவளமல்லி செடியிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படா பூ வரும்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். பார்க்க சூப்பராக தழைஞ்சிட்டே இருக்குது.
அப்புறம் இதுலேயும் முல்லைப்பூ குச்சியும், அதுக்கப்புறம் சப்போட்டா. இந்த சப்போட்டா வந்து விதை போட்டு விட்டேன்ல, அது தழைஞ்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம நந்தியாவட்டை பூ, அப்புறம் வந்து மிளகாய் செடி, நிறையா செடி இருக்குது. அப்புறம் இது நம்ம இப்போ ஊண்டுன காகித பூ செடி. அப்படியே அங்கே போனோன்னா விதை ஜூஸ் போட்டுட்டு போட்டோம்னா மாதுளை வந்து தழைஞ்சிருக்குது. அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம வயலுக்கு வாங்கியிருக்குது, தோட்டத்தில் வைக்க, மோட்ரு வயலுக்கு. அப்புறம் இது நம்ம வாடாமல்லி ஊன்றப்ப காமிச்சிருந்தேன், அதுவும் நந்தியாவட்டையும் ஒன்றா தான் ஊண்டியிருந்தோம். அதுக்கப்புறம் இது கொய்யா கண்டு, இது எல்லாமே வைக்கணும். இது நம்ம மணி பிளான்ட் முன்னாடி ஊண்டியிருந்தல்ல அந்த இது. அப்படியே எங்கிட்டு போனோன்னா இந்த குரோட்டன்ஸ் சூப்பராக தழைஞ்சிட்டே இருக்குது. இதுலேருந்து நான் எடுத்து எடுத்து வச்சு இன்னொன்று உருவாக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இன்னொரு இடத்துல வச்சுருக்கேன், ஆனால் தழைஞ்சிட்டு தான் இருக்குது, பார்க்கலாம். அப்படியே இவங்க தான் இப்போ நம்ம மெயின் ஹீரோயினியாகவே இருக்காங்க. கலர்லாம் சும்மா செம்மையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி காலையில் தான் உருளைக்கு ஒன்று பிடுங்கி வச்சேன், ரெண்டு பூ பூத்துருந்துச்சு. அப்புறம் அப்படியே முட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, நிறையா வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த செம்பருத்தி குச்சி தான் வச்சது, தழைஞ்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்டு போனோன்னா மணி பிளான்ட் வந்து ஏக போகமாக இருக்கும். இது எல்லாமே செம்பருத்தி வந்து குச்சி வச்சது தான், தழைஞ்சிட்ருக்கு. இது குரோட்டன்ஸ் சூப்பராக தழைஞ்சிருச்சு. அப்படியே எங்கிட்டு நம்ம மல்லிகைப்பூ அப்பப்போ கட் பண்ணி விட்டேன், நிறையா வந்து இது விட்டுருக்கு, துளிர் விட்டுருக்கு, எல்லா பக்கமும் வந்து கிளை அடிச்சிருக்குது. இது மாங்காய் வந்து கொட்டை போட்டது தழைஞ்சிருக்குது, வயலில் எடுத்து வைக்கணும். அப்புறம் இந்த குரோட்டன்ஸ் தான் நல்லா பெருசாக சூப்பராக அழகாக இருக்குது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா நம்மளோட துளசி செடி, அதுக்குள்ளேயே மணி பிளான்ட்டும் ஊண்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது இது பேர் என்ன சொல்லுவாங்க, இட்லி பூ, இட்லி பூ. அப்புறம் புதினா குச்சி ஊண்டி வச்சது தழைஞ்சிருக்குது.
அப்புறம் நம்ம ரோஸ் வந்து மேலே வச்சுருந்ததை இங்கே இறக்கிட்டேன். இங்கே கொஞ்சம் வெயில் நல்லா வருது. அதுவும் இல்லாமல் நம்ம டெய்லி பார்த்து பார்த்து தண்ணி விட்டுக்கலாம். மேலே மாடினா அப்பப்போ போகிறப்ப வந்து லேட் ஆயிடுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம பெரிய செம்பருத்தி இன்றைக்கி காலையில் ஷார்ட்ஸுக்கு கூட பூ எடுத்திருந்தேன். இதிலேருந்து ஒரு பூ பறிச்சுட்டு அப்புறம் இன்னுமே கூட மூணு பூ பக்கம் இருக்குது மேலே. அந்த சைடு உள்ளுக்குள்ளே அங்கிட்டு ஒரு பூ வேறு இருக்குது, நல்லாயிருக்கும். வாழை மரம்லாம் காய் வெட்டியாச்சு. திருப்பி மறுபடியும் ரெண்டு வந்து தழைஞ்சிட்ருக்கு. இலை செம்ம பெரிய நீளமாக இருக்குது. முருங்கைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிஞ்சு விட்டுருக்குது, கிடக்குது, பார்க்கலாம். அப்படியே இந்த வாழை மரத்து தூரில் நான் போட்ட விதை தான் நினைக்கிறேன். விதையா இல்லை செடி வாங்கி வச்சதான்னு தெரியல. லெமன் செடி. இந்த ரோஸ் மொட்டு விட்டுருக்கு. அப்பப்போ வந்து ஒன்று ஒன்று உருளிக்கு சாமிக்கெலாம் பிடுங்கி வச்சுக்குவேன். அது பேர் என்ன சொல்லுவாங்க, பன்னீர் ரோஸ். இவங்க தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் வீடியோவில் நிறைய ஷார்ட்ஸுக்கு எடுப்பேன். பூ நிறையா வந்துகிட்டே இருக்கும். அணி எடுத்து வச்சுருக்கிறேன் மறுபடி. அதுக்கப்புறம் பூ வந்திருக்கு சூப்பராக. ஒரு மேலே ஒரு ரோஸ் செடி ஒன்று வச்சுருக்கேன் பக்கெட்டில். அது இன்னும் என்ன கலர் பூன்னே தெரியல, ரெட் கலர்னு வாங்கினேன் வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சங்குப்பூ செடி வந்து இன்னும் பூ இல்லை, எல்லாமே செடியாக தான் இருக்குது. ஒயிட்டும் ப்ளூவும் மிக்ஸ். அப்புறம் அங்கே அப்புறம் இங்கே வந்து பக்கெட்டில் தான் மருதாணி வச்சுருக்கேன். அதுலேயே சப்போட்டாவும் இருக்குது. இந்த மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். அப்புறம் எங்கள் பக்கத்துலேயே வந்து டேபிள் ரோஸ் இருக்குது. அப்புறம் இந்த சைடு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சுருந்தோம், மீஷோவில் வாங்கிட்டு ரெடி பண்ணது அது. அப்புறம் வந்து இந்த சைடு பார்த்துக்கிட்டா இந்த இது பேர் என்ன, கற்பூரவள்ளி. மேலேருந்து குச்சி கொண்டு வந்து வச்சேன், தழைஞ்சிட்ருக்கு. அப்புறம் மணி பிளான்ட் வந்து அழகாக சூப்பராக எங்கே வச்சாலும் வந்துடுவாங்க. அதுக்குள்ளேயே வந்து கத்தாழையும் வச்சுருக்கேன், செம்மையாக வந்துட்டே இருக்குது. அப்புறம் அப்படியே இங்கிட்டு போட்டிக்கொள்ள நம்ம செடிங்க எல்லாமே எப்பயும் போல் நம்ம ஷார்ட்ஸுக்கு கோலத்துக்கு எடுக்கிற செடி எல்லாமே இருக்கும். இங்கே வந்து நிறைய குரோட்டன்ஸ் இந்த ஒரு பக்கெட்லேயே நிறையா வச்சுருக்கேன்.
முல்லைப்பூ, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு போட்டது கொட்டை. அப்புறம் வெளியில் வந்து அரளி, இந்த பைப்பில் வச்சுருக்கேன் அரளி செடி. அப்புறம் இந்த சைடு நம்ம டேபிள் ரோஸ் குட்டி குட்டியாக பூ அழகாக பூத்துட்டே இருப்பாங்க வெயிலுக்கு, பார்க்குறதுக்கே செமையாக இருக்கும். அப்புறம் எப்பயும் போல் நம்மளோட இந்த க்ரீன் கிராஸ் குரோட்டன்ஸ் சூப்பராக இருக்குது. இதிலேருந்து தான் ரெண்டு செடி தனியாக எடுத்து வச்சுருக்கேன், பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கிட்ட அப்படியே கொய்யா மரம், இங்கே ஒரு மணி பிளான்ட் டேபிள் ரோஸ். அப்புறம் இந்த சைடு மணி பிளான்ட் கத்தாழை, மான் மாங்கொட்டை வந்து போட்டது தழைஞ்சிருக்கு. அப்புறம் ஒரு குச்சி ஊண்டி வச்சது மருதாணி தழைஞ்சிருக்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Video எண்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.